ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. இன்று நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா மக்களே? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருச்சி, நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று திருச்சி வருகை தருகின்றார். சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தடையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாலை 4 மணிக்கு கார் மூலமாக துறையூர் புறப்பட்டுச் செல்கின்றார். மாலை 5:30 மணி அளவில் துறையூர் மருத்துவமனையில் சாலை ரத்னா காம்ப்ளெக்ஸ் திமுக இளைஞரணி சார்பாக அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூலகத்தை திறந்து வைப்பார். மாலை 5:45 மணிக்கு துறையூர் திருச்சி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள பெரம்பலூர் MPKN Arun நேருவின் அலுவலகத்தை திறந்து வைப்பார். கலைஞரின் முழு உருவ வெண்கல சிலை மாலை 6 மணி அளவில் துறையூர் பேருந்து நிலைய பகுதியில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள கலைஞரின் முழு உருவ வெண்கல சிலையை திறந்து வைப்பார். திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்றார். துறையூர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இரவு நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி செல்ல இருக்கின்றார். நாகப்பட்டினம் வருகை நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் நாகப்பட்டினம் VPN திருமண மண்டபத்தில் நடைபெறும் மீனவர் அணி துணைச் செயலாளர் அக்கரைப்பேட்டை மனோகரன் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகின்றார். அதன் பிறகு 11 மணி அளவில் நாகப்பட்டினம் அவுரி திடலில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றது. அதில் கலந்து கொள்கின்றார். மயிலாடுதுறை சிக்கனேச்சர் திருமண மண்டபம் மதியம் 12 மணி அளவில் நாகப்பட்டினம் AS திருமண மஹாலின் திமுக சார்பாக நிர்வாகிகளை சந்தித்து பேச உள்ளார். அதன் பிறகு 3 மணிக்கு மயிலாடுதுறை சிக்கனேசர் திருமண மண்டபத்தில் சீர்காழி ஒன்றிய பெருந்தலைவர் இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகின்றார். நாளை மறுநாள் அதாவது திங்கட்கிழமை கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார் எனவும் கூறப்படுகின்றது. முதல் நிகழ்ச்சியாக கடலூர் புனித வளனார் மேல்நிலைப்பள்ளி கம்பியம்பேட்டையில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகின்றார். கடலூர் துறைமுகம் அதன் பிறகு கடலூர் துறைமுகம் சங்கரன் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூலகத்தை திறந்து வைக்கின்றார். அதன் பிறகு பள்ளி வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர மோட்டார் வாகனம் வழங்குகின்றார். மாலை 4:30 மணிக்கு கடலூர் கலெக்டர் அலுவலகத்தில் அரசு துறை ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றார். நிகழ்ச்சிகள் அனைத்தையும் முடித்த பிறகு மீண்டும் சென்னை புறப்படுகின்றார். ஓகே மக்களே, நன்றி மக்களே, நன்றி.